ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையே ஐந்து போட்டிகள் கொண்ட பார்டர் கவாஸ்கர் டெஸ்ட் தொடரில் தற்போது நான்காவது போட்டியில் இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியா அணிகள் மோதும் போது பார்த்தீங்கன்னா பண்ட் அவர்களுடைய விக்கெட்டை முக்கியமான சமயத்தில் Trevis Head வந்து வீழ்த்தினாங்க. அதன் பிறகு அவங்க மைதானத்தில் செய்து காட்டிய ஒரு செயல் தற்போது மிக வேகமாக வைரலாகி கொண்டிருக்கு. மிகவும் ஆபாசமாக இந்த ஒரு செய்கை இருப்பதாக சொல்லி தற்போது பல பேர் குற்றம் சுமத்தியிருக்காங்க. virat kohli அவர்களுக்கு அபராதம் விதித்ததை போல இவங்களுக்கும் அபராதம் விதிக்க வேண்டும் அப்படின்னு இந்த பிரச்சனை ஒரு பூதாகரமாக வெடிச்சிருக்கு. அது பற்றின முழுமையான விவரத்தை பார்ப்போம். இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையே ஐந்து போட்டிகள் கொண்ட பார்டர் கவாஸ்கர் டெஸ்ட் தொடரில் தற்போது நான்காவது போட்டி நடந்து முடிந்தது. இந்த போட்டியில் ஆஸ்திரேலியா நூற்றி எண்பத்தி நாலு ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்காங்க. இந்த போட்டியில் முதல் இன்னிங்ஸில் டாஸ் வின் பண்ணி பேட்டிங் பண்ண ஆஸ்திரேலியா பார்த்தீங்கன்னா அந்த அணியில் சாம் கான்டோஸ் அதிரடியாக விளையாண்டு ரன்களை குவிச்சாங்க. அவங்க அறுபத்தி ஐந்து பந்துகளில் அறுபது ரன்களை குவிச்சு ஆறு பவுண்டரி இரண்டு சிக்ஸர்களை விளாசினாங்க. கவாஜா ஐம்பத்தி ஏழு ரன்களும் லபுஷானே எழுபத்தி இரண்டு ரன்களும் ஸ்டீவ் ஸ்மித் நூற்றி நாற்பது ரன்களும் எடுக்க இந்திய அணியில் அதிகபட்சமாக ஜஸ்பிரித் bumrah நாலு விக்கெட்டுகளை வீழ்த்தினாங்க. அதன் பிறகு இந்திய அணி தன்னுடைய முதல் இன்னிங்ஸை துவங்கும் போது யசஸ்வி jaiswal எண்பத்தி இரண்டு ரன்களை எடுத்து ரன் அவுட் ஆக, அதன் பிறகு நிதிஷ்குமார் ரெட்டி அதிரடியான சதத்தை விளாச வாஷிங்டன் சுந்தர் அவருக்கு உறுதுணையாக இருந்து ஐம்பது ரன்கள் அடித்தாங்க. இதன் மூலமாக இந்திய அணி பத்து விக்கெட் இழப்பிற்கு முன்னூற்றி அறுபத்தி ஒன்பது ரன்களை குவிச்சாங்க. இரண்டாவது இன்னிங்ஸில் தடுமாறி ஆஸ்திரேலிய அணி பார்த்தீங்கன்னா இருநூற்றி முப்பத்தி நாலு ரன்களை குவித்து அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்தாங்க. இந்திய அணியில் அதிகபட்சமாக bumrah ஐந்து விக்கெட்டுகளை வீழ்த்தினாங்க. இதனைத் தொடர்ந்து இந்திய அணி முந்நூற்றி முப்பத்தி மூணு அப்படின்ற ஒரு டார்கெட்டை தற்போது சேஸ் பண்ணி துரத்தும் போது வெறும் நூற்றி ஐம்பது ரன்களுக்கு அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து தற்போது மிக மோசமான ஒரு தோல்வியை சந்திச்சிருக்காங்க. இந்திய அணியில் பார்த்தீங்கன்னா யசஸ்வி jaiswal மற்றும் பண்ட் இவங்க இரண்டு பேரும் ஓரளவு சிறப்பாக விளையாடி ஒரு நல்ல பார்ட்னர்ஷிப்பை வந்து பில்ட் பண்ணாங்க. ஆனால் அந்த நேரத்தில் Trevis Head பந்து வீசும்போது அந்த ஒரு பந்தை தூக்கி அடிக்க முயற்சி பண்ண போது rishabh pant பார்த்தீங்கன்னா மிச்சல் மார்ஷ் கிட்ட கேட்ச் கொடுத்து அவுட் ஆகிட்டாங்க. அப்போது மிச்சல் மார்ஷ் அவர்கள் கேட்ச் பிடிச்சதுக்கப்புறம் Trevis Head அந்த விக்கெட்டை கொண்டாடும் விதமாக அவங்க செய்த செயல் பார்த்தீங்கன்னா தற்போது மிக மோசமான ஒரு செயல் அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் அதை விமர்சனம் செய்து கொண்டிருக்காங்க. தன்னுடைய கையை ஆபாசமான முறையில் வைத்துக்கொண்டு அவங்க செய்கை காட்டியதாக தற்போது ஊடகங்களில் செய்தி வெளியாகி இருக்கு. இது தொடர்பான வீடியோ மற்றும் புகைப்படங்கள் தற்போது வெளியாகி பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இந்திய வீரரான virat kohli அவர்கள் இதற்கு முன்பாக இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு ஆஸ்திரேலிய ரசிகர்களை நோக்கி ஆபாசமான செய்கையை செய்ததாக தொடர்ந்து அவங்க மீது அபராதம் விதிக்கப்பட்டு அவங்களுக்கு டிமெரிட்ஸ் பாயிண்ட்ஸ் கொடுக்கப்பட்டுச்சு. ஆனால் தற்போது பார்த்தீங்கன்னா Trevis Head அவர்கள் ரொம்பவே ஓப்பனாக இப்படி ஒரு மோசமான செய்கையை செஞ்சிருப்பது அனைவருக்கும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கு. இவர் மீது மற்றும் ஐசிசி எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காதா அப்படின்னு சொல்லிட்டு இந்திய ரசிகர்கள் தற்போது தங்களுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தியிருக்காங்க. அதே போல் இந்திய வீரர்களும் பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலிய வீரர்கள் செய்தால் மட்டும் நியாயம், ஆனால் இந்திய வீரர்கள் செய்தால் அது அநியாயமா அப்படின்னு இவங்கள் பக்க கோரிக்கையை தற்போது முன் வச்சிருக்காங்க. கான்ஸ்டோஸ் மற்றும் virat kohli அவர்கள் நேருக்கு நேர் மோதி கொண்ட போது virat கோலிக்கு தான் அபராதம் விதிக்கப்பட்டது. ஆனால் கான்ஸ்டோஸுக்கு எந்த ஒரு எச்சரிக்கை கூட விகி விதிக்கப்படவில்லை. ஆனால் தற்போது பார்த்தீங்கன்னா Trevis Head அவர்கள் செய்திருக்கக்கூடிய இந்த ஆபாசமான செய்கைக்கு அவர் மீது எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காமல் இருப்பது ஆச்சரியத்தை ஏற்படுத்துது அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் தற்போது புகார் தெரிவித்துக் கொண்டிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.